அவசர காலங்களில் பாதுகாப்பு குறித்து தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் காவலாளிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை இயக்குநர் திருமதி சீமா அகர்வால் டிஜிபி அவர்களின் ஆணையின்படியும், இணை இயக்குநர் திரு சத்யநாராயணன் அவர்கள் வழிகாட்டுதலின்படியும், சென்னை புறநகர் மாவட்ட அலுவலர் திரு லோகநாதன் ஆலோசனையின்படியும் தனியார் பாதுகாப்பு காவலாளிகளுக்கு அடிப்படை தீயணைப்பு பயிற்சி மற்றும் அவசரகால செய்முறை விளக்கங்கள் திருவொற்றியூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தில் பாதுகாப்பு வீரர்கள் மூலம் உபகரணங்கள் எப்படி பயன்படுத்துவது, அவசர காலத்தில் கையில் உள்ள பொருட்களை வைத்து பாதுகாப்பு வழிமுறைகள், விபத்துகள் ஏற்பட்டால் எப்படி கையாள்வது உள்ளிட்ட விளக்கங்களை தீயணைப்பு வீரர்கள் செய்து காண்பித்தனர்.
சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, பேசிக்கான ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் தான் நம்ம கொண்டு வர போறோம். பேசிக்கான ஃபயர் ஃபைட்டிங். நம்ம ஃபயர் ஃபைட்டிங்ல நம்ம போகும்போது எடுத்த உடனே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, குட் ஹவுஸ் கீப்பிங் ரொம்ப முக்கியம். நம்ம இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா வச்சுக்கிறதுன்றது ஹவுஸ் கீப்பிங்னா தெரியும். சுத்தமா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னாவே பெரும்பாலான தீயணைப்பு தீ விபத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கப்படலாம். சரிங்களா? எப்படி இருக்கணும்? டெய்லி ஆகாத பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து இப்போ ஆயில் இந்த மாதிரி என்ன கொட்டுச்சுன்னா அதை வந்து சரியான முறையில வந்து க்ளீன் பண்ணி விடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நம்ம இப்போ டீ சாப்பிட்றோம்னா டீ வேஸ்ட் வரும். அதுக்கடுத்து வந்து ஒரு மெஷினரிஸ் துடைக்கிறோம்னா அதோட ஆயில் ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணியிருந்தா தான் நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். அந்த வேஸ்ட் மூலியமா தான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து சர்வே சொல்றாங்க, பெரும்பாலான தீ விபத்துகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனக்குறைவும் அலட்சியமுமே பெரும்பாலான தீ பண்ணலாம். ஆனால் ஃபோம் எக்ஸ்டிங்யூஷருக்கு மட்டும் ஒரு இடத்துல தான் பிடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரே இருக்குது, ஒரே ஒரு இடத்துல பிடிச்சிங்கன்னா அந்த ஃபோம் அதுவா ஸ்ப்ரெட் ஆகி போய் முடியும். அப்போ அது என்ன, எதை என்ன தடை செய்யுது? காற்று கிடைக்கிறத தடை செய்யுது. அதுக்கு பேர் தான் ஸ்டார்வேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, இந்த பக்கம். உங்களை முதல்ல சேவ் பண்ணிக்கணும். உங்க மேல ஃப்ளேம் வரக்கூடாதா? ட்ரை பண்ணுங்க சார். கிளாப் பண்ணுங்க. நல்லா நல்லா.
மேலே இழுத்த மாதிரி தானுங்க.
போதும் விட்டுருங்க, போதும் விட்டுருங்க, போதும் விட்டுருங்க. நீங்க ஆப்ரேட் பண்ணுங்க, நீங்க ஆப்ரேட் பண்ணுங்க. இல்லை, ஓல்டு போல இது. கிட்ட கிட்ட எடு, அவ்வளோதான். கிட்ட கிட்ட எடுத்துக்கோ. அவ்வளோதான். Okay okay right. Super super.
ஃபயர் பண்ணுப்பா.